அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் உண்ணும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும். என்ன சொல்லி சாப்பிடணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது இடையிடையே அல்லாவை புகழ வேண்டும். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுகுர் என்ற அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியோ அல்லது அல்ஹம்துலில்லா என்று சொல்லியோ உண்ணும்போது இடையிடையே நாம் புகழணும். இப்படி செய்கிறதுனால உடலுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். நாம் உண்ணுகிற உணவு நம்முடைய உடலுக்கு பல சக்திகளை தருவதாக மாறும். அல்லாவின் பெயரை சொல்லி நாம் சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படுவதன் தத்துவமே அதுதான். இன்னொன்று, நாம் சாப்பிடக்கூடிய பொருள் ஏதாவது இடையூறு தரக்கூடியதாக இருந்தாலும் கூட நம்மை அறியாமல் நாம் இறைவனின் பெயரை உச்சரித்து சாப்பிடுவதால் அந்த இடையூறு தருகிற பொருள் கலந்திருந்தாலும் நம்முடைய உடலுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது என்பதையும் நாம் பார்க்கிறோம். நாம் எதை உண்டாலும் சரி, ஹராமானதை தவிர பிஸ்மில்லா சொல்லி தான் உண்ணணும். ஹராமானதை தவிர. அதனால் மது குடிக்கும்போது பிஸ்மில்லா சொல்லலாமான்லாம் கேட்காதீங்க, அது ஹராமு, அது செய்யவே கூடாது. முதல்ல ஹலாலான பொருளை நாம் சாப்பிடும் போதெல்லாம் பிஸ்மில்லா சொல்லணும். அதே போல் நாம் மருந்து மாத்திரைகள் சாப்பிடும் பொழுது கூட பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிடணும். நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் சொல்லுவாங்க, மருந்து மாத்திரை சாப்பிடும் போதெல்லாம் பிஸ்மில்லா சொல்லக்கூடாது, சொன்னால் அந்த நோய் அதிகமாயிரும். எப்படி சொல்கிறீங்கம்மா? பிஸ்மில்லா சொன்னால் அல்லாஹ் அதில் பரக்கத்து செய்கிறான்ல, நாம் பிஸ்மில்லா சொல்லி மாத்திரை சாப்பிட்டா நோய் தானே பெருகும், பல மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வருமே அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு. மருந்து சாப்பிடும் பொழுதும் பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிட வேண்டும். மருத்துவர் சொல்கிறார், மூணு நாளைக்கு இந்த மாத்திரையை கண்டினியூவாக போடுங்க அப்படின்ட்டு. நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டா ஒரு நாள் ஒரு வேளையிலேயே அல்லாஹ் ஷிஃபாவை தருவான். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. எனவே எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் மருந்து சாப்பிடும் பொழுதும் நாம் பிஸ்மில்லா சொல்லணும். மார்க்கம் நமக்கு அதைத்தான் கற்றுத்தருகிறது. பிஸ்மில்லா சொல்லாமல் உண்டால் அந்த உணவிலே ஷைத்தான் பங்கெடுக்கிறான். இறைவனுடைய பெயர் கூறி நாம் எதை உண்ண மறுப்போமோ, உண்ணாமல் இருந்து விடுவோமோ, அந்த உணவிலே ஷைத்தானும் பங்கெடுத்து விடுகிறான் என்றும் ஹதீஸ் வருகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஹலாலானவைகளை நாம் உண்ணும் பொழுதெல்லாம் பிஸ்மில்லா சொல்லணும். குறிப்பாக மருந்து மாத்திரை சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக பிஸ்மில்லா சொல்லணும். சொல்லி சாப்பிடுங்கள், அல்லாஹ் உடனே ஷிஃபாவை தருவான். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.